Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
Rama என்பேன் ராம ராமா என்பேன் ராமா என்பேன் ராம ராமா என்பேன்.
வணக்கம்.
சார், ராமர் கோவில், அயோத்தி ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை, நம்ம ஊர்ல கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லுவோம், அங்க பிராண பிரதிஷ்டை அப்படிம்பாங்க.
இல்லை, கும்பாபிஷேகம்ங்கிறது கோவில் கோபுரத்துக்கு, அந்த பிராண பிரதிஷ்டைங்கிறது அந்த சிலைக்கு, அந்த சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணுறோம், அதாவது ஜீவன். அதற்கு பிறகு மந்திரங்கள் ஏற ஏற அதனுடைய பவர் இன்க்ரீஸ் ஆகும்.
நம்ம நாட்டுக்கு இது எவ்வளவு முக்கியமான ஒரு நிகழ்வுன்னு நினைக்கிறேன்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு தான் சார். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா இது ஒரு 500 ஆண்டு கால போராட்டம். இது அந்த அந்நிய சக்திகள் படையெடுப்பு போது அழிக்கப்பட்ட எத்தனையோ இந்து கோயில்கள் வந்து, இன்ஃபேக்ட் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கூட அந்த கருவறைக்கு முன்னாடி ஒரு செவரியை எழுப்பி அங்கே பாதுகாத்தார்கள். சில இடத்துல பாதுகாக்க முடிஞ்சது, பல இடங்களில் பாதுகாக்க முடியவில்லை. அதற்கு பிறகு அது மாற்றம் செய்யப்பட்டாலும் அது மறுபடியும் பழைய இடத்துக்கு வரணும்னு இது வந்து வெறுமனே தடாலடியாக செய்யாமல் அது கோர்ட் வழியாக பல எல்லா மத தலைவர்களும் உட்கார்ந்து பேசி அப்படியெல்லாம் பண்ணி கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பின்படி தான் இது பண்ணியிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ராமர் பிறந்த இடத்தில் ராமருக்கு அந்த இடத்துல மீண்டும் கோயில் கட்டப்படுகிறது.
ராம ஜென்ம பூமி அப்படின்னாலே ஆன்மீகம் முதல்ல நிற்கிறதோ இல்லையோ, அரசியல் முன்னாடி வந்துடுது. சர்ச்சைகள், அதை சுத்தி இருக்கக்கூடிய இந்த வழக்குகள், போராட்டங்கள், உயிர் தியாகங்கள், இது எல்லாமே நம்ம வந்து அக்கௌண்ட்ல எடுக்கணும்ல சார். ஒரு கோவிலுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், இல்ல இவ்வளவு இழப்பு தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
என்ன இழப்பு சொல்லுங்க? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அதாவது நான் ஒன்று இந்த சட்டை போட்டிருக்கேன், நீங்கள் ஒரு கலர் சட்டை போட்டிருக்கீங்க. உங்கள் சட்டை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு உங்களை நான் தாறுமாறாக விமர்சனம் பண்ணால் அதான் அரசியல், அவ்வளோதான். எல்லாருக்கும் எல்லா சட்டை, யாருக்கு எந்த சட்டை பொருந்துகிறதோ அந்த சட்டையை போட்டுக்கிறாங்க. முதல்ல நம்முடைய தேசம், தேசத்துக்கு அடுத்தது மதம். மதம்ங்கிறது என்ன? அவங்கவங்க அவங்களுடைய வழிபாட்டு முறையின் மூலம் அவங்க ட்ராவல் பண்ணிக்கிட்டு அந்த இறைவனை அடையக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. இறைவன் இருக்கிறார் என்ற நம்பிக்கை உடையவர்களுக்கு மட்டும்தான். அதை தாண்டி கடவுளே இல்லைங்கிறவங்களை இதை பற்றி பேச யாருக்குமே யோகியதை கிடையாது. அதை பற்றி பேசவே முடியாது. இப்போ கூட இன்றைக்கி ஒரு தீர்ப்பு பார்த்தேன். அதாவது கோவில் நிலம் வந்து நான் 100 வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணிட்டா அது வந்து அந்த கால சட்டங்கள்லாம் பொருந்தாது கோவில்களுக்கு. எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் கோவில் சொத்து கோவில் சொத்து தான். நான் வந்து இத்தனை வருஷமாக அடிமனையை யூஸ் பண்ணிட்டேன், அதனால் அது எனக்கு சொந்தங்கிறதெல்லாம் நீங்கள் கொண்டாட முடியாது அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு. அதுபோல் அது ராமருக்கு சொந்தமான ஒரு இடம். அந்த சொந்த இடத்துல மீண்டும் வருகிறார் ராமர். அவ்வளோதானே. இதை அரசியல் ஆக்கணும்னு நினச்சி ஆக்கலாம், ஆக்க வேண்டாம் அப்படின்ட்டு பெருந்தன்மையாக விட்டால் பெருந்தன்மையாக விடலாம், அவ்வளோதான்.
பிராண பிரதிஷ்டை அப்படின்னு நீங்க சொன்னீங்க, அந்த தெய்வத்திற்கு வந்து பிராண பிரதிஷ்டை செய்யறது அப்படின்னு. இப்போ வழக்கமாவே ஒரு ஆகம விதிகளுக்கு உட்பட்டு இந்த சம்பவம் நடக்கல, இந்த நிகழ்வு நடக்கலன்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் இருக்கு.
யார் சொல்கிறாங்க?
சில இந்து மத பெரியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சுற்று பிரகார தெய்வங்கள்,
சரி, பல இந்து மத பெரியவர்கள் என்ன சொல்கிறாங்க அவ்வளோதான் பார்க்கணும், மெஜாரிட்டி தான் பார்க்கணும்.
இப்ப சிருங்கேரி மடத்த மடங்கள் எல்லாமே இதுக்கு வந்து இது கொஞ்சம் அவசரப்படுறாங்க.
ஏனென்றால் ரெண்டு விதமாக இருக்குது சார். இந்து மதத்தில் பல விதங்கள் இருக்குது. இந்து மதத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக. சிருங்கேரி மடம் ஒரு மாதிரி, நம்ம சங்கர மடம் ஒரு மாதிரி, திருவாடுதுறை மடம் அது அந்த மதம் வேறு மாதிரி. ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு ஒரு இந்து மதத்துக்குள்ளே தான் அத்தனை பேர் இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு பிரிவினரும் அவர்களுக்கென்று ஒவ்வொரு சாங்கியங்கள், சடங்குகள், வழிமுறைகள் இருக்குது. ஸோ எனக்கு ஒன்று பிடிக்காததுனாலேயோ எனக்கு ஒன்று சரியில்லைன்னு சொல்கிறதுனாலேயோ அது சரியில்லாத போயிடாது. அதாவது ஒன்று இல்லை அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டா அது இல்லாததாக ஆகாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியல, அதனால நான் இல்லைன்றோம், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இது. தவிர வந்து எனக்கு தெரிந்து மோடி அவர்களாக இருக்கட்டும், இந்த ராமர் கோவிலை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், அந்த ட்ரஸ்ட்டை சேர்ந்தவங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவர்கள் எல்லாருமே நம்மை விட 100 மடங்கு அதிகமாக ஜோதிடம், ஜாதகம், அதே சமயத்தில் இந்த விஷயங்களெல்லாம் தெரிந்து தான் இந்த தேதியில தான் இது நடக்கும்னு 700 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இது எழுதி வைக்கப்பட்டுள்ளதுன்னு மதுரையில் இருக்கிற ஒருத்தர் கண்ணன் ஒருத்தர் சொல்லியிருக்கார். குறிப்புகள் எல்லாமே இருக்குது. நேஷனல் டேமோட இது பார்த்தீங்கன்னா எத்தனை நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் சொல்கிறார், அது இன்றைக்கி நடக்குது. காவி உடை தரித்தவன் இந்தியாவை ஆழ்வார் வந்தது. மோடி தானே வந்திருக்காரு. 3 முறை அவர் பிரைம் மினிஸ்டராக இருப்பார். நான் சொன்னேன், நான் இப்போ தானே எல்லாரும் சொல்கிறாங்க, 3வது முறையும் மோடி தான் பிரைம் மினிஸ்டர் ஆவார்னு எப்போ நான் 2013லேயே நான் சொன்னேன். 3 முறை அவர்கிட்டையும் நான் சொல்லியிருக்கேன். நம்ம என்ன சொல்ல வரோம், ஒரு இப்போ ரம்ஜானுக்கு லீவ் விட்றாங்க. யாராவது வந்து ஐயோ நான் வந்து முஸ்லீம் இல்லை சார், எனக்கு இந்த லீவ் வேணாம், நான் ஆஃபீஸ்க்கு வரேன்னு சொல்கிறாங்களா? கிறிஸ்மஸ்க்கு லீவ் விட்றாங்க, ஐயோ நான் கிறிஸ்டியன் இல்லை வரேன்னு சொல்கிறாங்களா? அதே போல் தான் ஏதோ ஒரு இன்னொரு இந்து பண்டிகை தீபாவளிக்கு லீவ் விட்றாங்க. ஏன்னா நான் தீபாவளி கொண்டாடுறதில்ல, ஏன் நாங்கள் ஆஃபீஸ்க்கு வரோம் யாராவது சொல்கிறாங்களா? கிடையாது. அதாவது எந்த விடுமுறை என்பதே கொண்டாட்டம், அது எல்லாரோடையும் இணைந்து கொண்டாடுறதுல என்ன தவறு இருக்குது?
இது ஒரு மிக உலக அளவில் இதை பெரிய அளவில் எதிர்பார்த்து பாராட்டுறாங்க. இதில் நமக்கு என்ன வந்தது?
ஏன்னா வழக்கமா வந்து ஒரு விமர்சனம் முன்வைக்கிறது அப்படின்னா எதிர் சித்தாந்தத்துல இருந்து முன்வைக்கலாம். இப்ப கூட நீங்க சொன்னீங்க கடவுளே இல்லாதவங்க இதை பத்தி பேச வேணாம், அது தேவையில்லை அப்படின்னீங்க, அதை வச்சிருவோமே. ஆன்மீக பெரியவர்களை விமர்சிக்கும் போதுதான் நம்ம வந்து அதை கேள்வியாவே எடுக்கிறோம்.
ஆன்மீக பெரியவர்கள் அத்தனை பேரும் விமர்சிச்சுட்டாங்கன்னா பரவாயில்ல சார். ஒரு 100 பேர் இருக்காங்க, 100 பேரில் ஒரு 3 பேர் விமர்சிக்கிறாங்கன்னா அவ்வளோதான். எது மெஜாரிட்டியோ அதை தான் எடுத்துக்கணும். ஏனென்றால் இது வந்து இந்த இந்து மதத்தினுடைய ஆன்மீகம் எப்படின்னா, கோவிலுக்கு போய் அதே சுத்த அதே மாதிரி சுற்றி அந்த நமஸ்காரம் பண்ணிவிட்டு இந்த கொடிமரத்துக்கு இந்த பக்கம் பண்ணிவிட்டு அப்படியே வடக்க பார்த்து தலையை வச்சு பண்ணுறதுங்கிறது ஒன்று இருக்குது. இன்னொருத்தன் முடியலை, அவன் கோயிலுக்கு வெளியிலேயே வந்து ஆலய தரிசனம், ஆண்டவன் தரிசனம், கோவிலுக்கு வெளில 2 பேருக்கும் ஒரே புண்ணியம் தான் கிடைக்கும். ராமா ராமா ராமான்னு ஒருத்தன் ஓன்னு கத்தி சொல்கிறவனுக்கும் ராமா ராமான்னு மனசுக்குள்ளே சொல்கிறவனுக்கும் 2 பேரும் ஒரே இடத்துக்கு தான் போய் சேருவாங்க. ராமநாமம் என்பது விலை மதிப்பில்லாத ஒரு பொருளாக கருதப்படுகிறது உலகத்தில். அந்த மாதிரி நம்ம எப்படி பார்க்கணுன்னு இருக்கு. அது ஹிந்து மதம் என்கிறதே எவ்வளோ வந்து ஆர்கியூமெண்ட்ஸு, விமர்சனங்கள் எல்லாம். ஆனால் யார் பண்ணணும்? அந்த நம்பிக்கை உள்ளவர்கள் பண்ணணும். நம்பிக்கை இல்லாதவங்க பண்ணுறதுக்கோ அதை கேலி பண்ணுறதுக்கோ அதுக்குள்ள இடம் கிடையாது.
மோடி அவர்கள் பிராண பிரதிஷ்டை செய்யற தகவல்கள் நமக்கு வந்துகிட்டு இருக்கு, அது உறுதிப்படுத்தவும் பட்டிருக்கு. ஆனா மோடி அவர்கள் வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கிறாங்க சார். அது வந்து ஆகமம், மறுபடியும் ஆகமம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல கொண்டு வந்து வர்றாங்க.
சார், இது நாளைக்கு தான் இது நடக்க போகுது. புரியுதா? ராமர் வந்து சத்திரியன், ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க. நிறைய பேர் நினைச்சா ராமர் ஐயர் போல இருக்குது, மோடி எப்படி பண்ணலாம் அப்படின்லாம் நினைக்கவே கூடாது. இன்றைக்கி தமிழகத்தில் எத்தனையோ கோயில்கள் இருக்குது. என்ன கிட்டத்தட்ட அரசு தமிழக அரசு நம்மளுடைய அறநிலையத்துறையின் கீழே 47,000 கோயில் வருது. அறநிலையத்துறையின் கீழ் இல்லாத கோயில்கள் இன்னொரு 30,000 40,000 கோயில் இருக்கும். அந்த 47,000 கோயில்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 42% மட்டும்தான் நீங்கள் சொல்கிற நாங்கள் கருவறைக்குள்ளே போகக்கூடாதா, இந்த ஐயருக்கு மட்டும் போகலாமான்னு கேட்குறேன். ஐயர்கள் மட்டும் போகிற இடம். அந்த ஐயர்கள் போகிற இடத்துலையே நான் போக முடியாது. நான் ஐயராக இருந்தால் கூட நான் உள்ளே போக முடியாது. ஏன்னா அதற்கென்று வகுக்கப்பட்ட வேதங்களை படித்தவங்க தான் போக முடியும். அதை தாண்டி எத்தனையோ கோவில் இருக்குது. அந்தந்த கோயில்களில் அந்தந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் அவர்களே பிரதிஷ்டை பண்ண யார் கேட்க போகிறாங்க? அதெல்லாம் நீ இந்த நான் இங்கே துலுக்கானத்தம்மன் கோவில்னு இங்கே இருக்குது, நான் போயிட்டு வரேன், அது நீ எப்படி போகலாம், எதுக்கு சொல்லணும், அவசியமே இல்லையே. அதெல்லாம் கேட்குறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. நம்பிக்கை இருக்கிறவங்க போகிறாங்க, நம்பிக்கை இல்லாதவங்க அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
மோடி அவர்கள் பிராண பிரதிஷ்டை செய்யறது எந்த வகையிலையும்
சார், எனக்கு மோடி பண்ணினாலோ அமித்ஷா பண்ணாலோ அத்வானி பண்ணாலோ எனக்கு ஒன்றுமே இல்லை சார். நான் ராமரை தான் கும்பிட போகிறேன். நீங்கள் பார்த்துருக்கீங்களா எத்தனை பேர் எத்தனை பிரிட்ஜை யூஸ் பண்ணுறாங்க? யாராவது அந்த கல்வெட்டை படிச்சுட்டு ஓ இது வந்து எம்ஜிஆரால் திறக்கப்பட்டதா அப்படின்ட்டு தப்ப தான் வண்டி ஓடுறாங்களா?
அப்புறம் என்ன, இதை ஏன் வந்து இவ்வளோ நுணுக்கமாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், தாஜ்மஹால் என்ன, ஒரு காதலிக்காக கட்டப்பட்ட ஒரு இடம், அவ்வளோதான். அது கோவில் கிடையாது, புரியுதா? அதை நம்ம கொண்டாடும் போது ஏன் ராமர் கோவிலை கொண்டாடக்கூடாது? அவ்வளோதான். இது சிம்பிள். இதை வந்து பெருந்தன்மையாக எடுத்துகிட்டு போனால் ஒன்றுமே இல்லை. இதை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினச்சா அது சரி வராது.
எப்பவுமே இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு அப்படிங்கிறப்ப அதை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அதை சுத்தி அந்த ராமாயணம், அது மாதிரியான டிஸ்கஷன்ஸ் எல்லாம் போகும் சார். அதுல இப்போ வந்து ராமர் மேலேயே ஒரு கான்ட்ரவர்சி, ஒரு விவாதம்.
என்ன கான்ட்ரவர்சி? ராமர் சாப்பிட்டு போட்டோம், என்னங்க சாப்பிட்டு போட்டோம், அவர் தான் சத்திரியர்னு சொல்லிட்டோமே.
ராமர் அசைவம் சாப்பிட்டார் அப்படின்னு.
அதாவது இறைவன் மனித அவதாரம் எடுக்கிறார், புரிஞ்சுக்காங்க. அந்த மனித அவதாரத்தை எதுக்காக எடுக்கிறாங்க? கிருஷ்ணாவதாரத்தில் ஒரு பர்பஸ், ராமாவதாரத்தில் ஒரு பர்பஸ், கூர்மாவதாரத்தில் ஒரு பர்பஸ், எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பர்பஸ் இருக்குது. நீங்கள் வந்து ராமர் அவதாரத்தை எடுக்கும்பொழுது அதையே நாங்கள் தெய்வமாக பார்க்குறோம். அது ஏன்னா தெய்வமாக ஒரு மனிதனாக வாழ்ந்தால் கூட பெற்ற தாய் தந்தை பேச்சை மீறக்கூடாது. நினச்சிருந்தா நான் போக மாட்டேன்னு சொல்லியிருந்தா காட்டுக்கு நம்ம ஊரில் யாராவது போவானா? சொத்துல ஒரு பைசா குறைஞ்சாலே அப்பாவை தூக்கி ரோட்டில் போட்டுடுறாங்க, அனாதை ஆசிரமத்தில் அனுப்பிச்சிடுறாங்க. அந்த மாதிரி இல்லாத இருக்கக்கூடிய ராமர் மாதிரி ஒரு பையன், ராமர் மாதிரி ஒரு இருக்க மனைவியை காப்பாற்றுறதுக்காக இது போனார். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக நான் ராமசேது பாலமே அமைச்சு கொடுக்கறதுக்கு உதவி செய்கிறேன்னு சொன்ன அனுமார், நம்ம 5 பேரோடு சேர்ந்து அறுவர் ஆனோன்னு சொல்லக்கூடிய குகன், இந்த மாதிரியான விஷயங்கள் கேரக்டரைசேஷன். அந்த கேரக்டரைசேஷனை எடுத்துக்கிட்டு அதுபடி நாம் வாழ்ந்தால் நம் வாழ்க்கை சிறப்பாக இருக்குமே தவிர அதில் இருக்கிற குறையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு ராமன் லெக் பீஸ் சாப்பிட்டாரா, இது சாப்பிட்டாரா? ஏங்க நீங்கள் எத்தனை மந்திரிகளை போய் பார்க்குறீங்க? உங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா அவர்கிட்ட போய் சொல்கிறீங்களா, என்னங்க இந்த அக்கிள் கிட்ட கீஞ்சிக்குது சட்டை போட்டிருக்கீங்க, அசிங்கமாக இல்லை உங்களுக்கு அப்படின்னா உங்களுக்கு அப்புறம் எதுக்காக போகிறீங்க? நீங்கள் அவரை பார்க்கக்கூடிய பர்பஸ்க்காக போகிறீங்க. அதை பாரு. ராமர்கிட்டயே என்ன வாழ வைன்னு சொல்ல போகும்போது ராமர் அதை சாப்பிட்டாரா இதை சாப்பிட்டாரான்னா குழந்தைத்தனமாக இருக்குது, இல்லை அறிவு கெட்டத்தனமாக இருக்குது.
இதெல்லாம் தேவையில்லாத ஒரு
என்ன வேணால் சாப்பிட்டு போட்டோம், அது அந்த காலகட்டம், அவ்வளோதான். சோமபானம் அருந்தினார்கள் தேவர்கள் அப்படின்னா அந்த காலத்தில் பழரசம் சோமபானம் அவ்வளோதான். அதுக்காக எல்லாரும் தண்ணி அடிக்கணும்னு சொல்கிறாங்களா?
இல்ல, சாமானியர்களே கோயிலுக்குள்ள போகும்போது அசைவம் சாப்பிடாம தானே போறோம் அப்படின்னு இருக்கிறப்ப தெய்வமே தெய்வமே அசைவம் சாப்பிடுது அப்படிங்கிறது.
ஆமாம், கோயிலுக்குள்ளே போகும்போது தானே, கோயிலுக்குள்ளேயே தானே இருக்கார் அவர். அதனால் அவசியமே அவர் கோயிலுக்கு வெளில வந்துட்டு அவர் என்ன இங்கே முனியாண்டி விலாஸில் வந்து சாப்பிட்டு போகிறாரா? என்னங்க பேச்சு? காட்டில் இருக்கும் பொழுது ஒரு வாழ்க்கையை காட்டில் 14 வருஷம் வாழும்போது அப்போ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு என்ன உண்டோ அதை தான் செய்வாங்க. தவறு இதை திருப்பி திருப்பி பேசுறது ஒரு அசிங்கம் முடித்த மனோபாவத்தை தான் காட்டுதே தவிர, அதை தாண்டி ராமரை என்னமோ அசிங்கப்படுத்திட்டா ஏன் எனக்கெல்லாம் ரொம்ப ராம பக்தர்களுக்கு மனசு வருத்தப்படு கிடையவே கிடையாது. ஒரு பழமொழி இருக்குது, நக்கரை மாட்டுக்கு செக்குக்கும் சிவலிங்கத்துக்கும் வித்தியாசம் தெரியாதுன்னு.
அவ்வளோதான்.
அது இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குன்னு சொல்றீங்க.
அரசியல் தான். அதாவது அது ஒரு நம்ம ஊரில் இப்போ மெசேஜை பார்க்குறதே கிடையாது, மெசஞ்சரை தான் பார்க்குறாங்க. ஏதோ மோடி செய்கிறார், மோடி செஞ்சுட்டா மோடிக்கு ஆதாயம். ஐயோ ராமர் கோவில் கட்டிட்டா நார்த்தில் அப்படியே ஸ்வீப்பில் பிஜேபி வந்துடும், மற்றது வாஷ் அவுட் ஆகிடும்.
பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில இருந்தது தானே சார், ஒரு வாக்கு கொடுத்திருந்தாங்க இல்லையா, ராமர் கோயில் அப்படிங்கறது அவங்க எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல இருந்தது தானே.
கண்டிப்பாக கொடுத்தா தான் செய்கிறோம்.
அப்ப அது அரசியல் தானே சொல்லுவாங்க சார்.
என்ன அரசியல்? எப்படி அரசியலாக இருக்கும்?
ஏன்னா இன்னும் ஒரு 3 வருஷம் பணிகள் இருக்கு.
சரி, உங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி போடுறோம்னு சொன்னால் அரசியலா? அது ஏழைகளுக்கான ஒரு முயற்சி தானே. இப்போ மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்கிறாங்க இல்லத்தரசிகளுக்கு. அது அரசியல் கிடையாது. சமுதாயத்தில் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு அரசு செய்யக்கூடிய ஒரு உதவி.
இல்ல பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷனும் ராமர் கோயிலும் ஒன்னா.
ரெண்டும் ஒன்று தாங்க. இதுவும் பப்ளிக்கு தான் கட்டுறாங்க. ராமர் கவர்மெண்ட் பணத்தை எடுத்தோ இதெல்லாம் கட்டலை. இந்த கோவிலை கட்டி டெய்லி மோடி மட்டும்தான் போய் அப்படி உட்கார போகிறாரா? கிடையாது. எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள். இனிமேல் பாருங்கள், அது ஒரு பெரிய எப்படி திருப்பதி இருக்கோ திருப்பதியை போன்று திருப்பதிக்கு ஈக்குவலாக திருப்பதி அளவுக்கு உலக மக்கள் அனைவரும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் போகும்.
ஜனவரி 22 அப்படிங்கிற இந்த தேதியை பிக்ஸ் பண்ணது காரணமே வரப்போற பாராளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி தான் பாஜக வேகமா இதை பண்றாங்க அப்படிங்கிறாங்க சார்.
என்ன அவசர அவசரமாக பண்ணுறாங்க? பாதி செங்கலோட நிறுத்திட்டாங்களா? இல்லை கதவே வைக்கலையா? இல்லை அதுக்கு ஸ்க்ரூ போடலையா? ஏங்க நீங்கள்லாம் அயோத்தி எங்கே இருக்குன்னு பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன், நேரா போய் பார்க்க.
நீங்கள் நேராக போய் பார்த்துருக்கீங்களா? பார்க்கலல்ல. அப்புறம் என்ன மேப்பில் பார்த்துட்டு அதை பற்றி பேச முடியுமா? ஏன் அப்படி பேசுகிறீங்க? நான் என்ன சொல்கிறேன், எப்போதுமே too many cooks spoil the food. இப்போ அளவு கடந்த மீடியாக்கள் வந்துருச்சு. முன்னாடி ஆனந்தவிகடன், குமுதம், கல்கி அப்படிங்கிற மாதிரி ஒரு 10 பத்திரிகை இருக்கும்போது பத்திரிகையில் என் பேர் வரணும். இன்றைக்கி என் பேர் வரணுமா? நானே ஒரு சேனல் ஆரம்பிச்சுக்கலாம். நான் வாந்தி எடுக்கிறது எப்படின்னு சொல்லலாம், சமைக்கிறது எப்படின்னு சொல்லலாம், நான் குளிக்கிறதுக்கு முன்னாடி சோப் போடுவேனா போடலையா, எவ்வளோ காட்ட முடியுமா காட்டலாம். இது அப்படி ஆயிடுச்சு. இப்போது 10 சினிமா வருது, 20 தியேட்டர் இருந்தால் மரியாதை. இப்போ 20 லட்சம் தியேட்டர் இருக்குது, படமே இல்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறதுன்னே தெரியாத எல்லாரும் எதையாவது ஒரு பிரேக்கிங் நியூஸாக்க பார்க்குறீங்க. இது வந்து இந்துக்களுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய முயற்சி. இதை நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனையோ முஸ்லீம்கள் இதை ஆதரிக்கிறார்கள். அவங்க முஸ்லீம்களுக்கு உண்டான அந்த அந்த பாபர் மசூதிக்கு உண்டான இடமும் கொடுக்கப்பட்டு அவர்களும் அதை ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் சந்தோஷமாக இருக்கலான்னு இந்துக்களும் முஸ்லீம்களும் அங்கே சொல்லும்போது இங்கேயே இவ்வளோ கூச்சல்.
இனி வரக்கூடிய காலங்கள்ல இது ஒற்றுமைக்கான ஒரு இடமாக ராமர் கோயில் பார்க்கப்படுமா?
கண்டிப்பாக ஒற்றுமைக்கான இடமாக தான் இருக்கும். அதெல்லாம் எத்தனையோ முஸ்லீம் பெரியவர்கள்லாம் அங்கே இருக்காங்க. இது இருக்குது. இப்போ நம்மளே எடுத்துக்கோங்க, இந்துக்களே எவ்வளோ பேர் வேளாங்கண்ணி கோயிலுக்கு போகிறது இல்லையா, நாகூர் தர்காவுக்கு போகிறது இல்லையா? நானே போயிருக்கேன், வேளாங்கண்ணி கோயிலுக்கு போயிருக்கேன், நாகூர் தர்காவுக்கு போயிருக்கேன். ஆனால் நான் இந்து, என்னுடைய கடவுள்கள் இந்து கடவுள்கள், அவ்வளோதானே.
நீ இந்துவாக இருந்தால் மாரியம்மான்னு சொல்ல போகிற, அதே நீ வந்து கிறிஸ்டியனான மேரியம்மான்னு சொல்ல போகிற. ஆக மொத்தம் கடவுள் ஒன்று தானே. யாராவது நேராக போய் கடவுளை கடவுள் என்பது ஒரு ஒளி, அதை நாம் நமக்கு ஏற்ற மாதிரி உருவகப்படுத்திக் கொள்கிறோம். இது முழுக்க முழுக்க ஆன்மீகம் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. இது குறிப்பிட்ட ஜாதிக்கு தான் இருக்குது, குறிப்பிட்ட மதத்துக்கு தான் இருக்குன்னு கிடையாது, எல்லாருக்கும் இருக்குது. அதனால் இதை வந்து இவ்வளவு பெருசாக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு என்ன எதிர்ப்பு சொன்னாலும் அந்த எதிர்ப்பு மக்களுடைய எதிர்ப்பாகத்தான் போகுமே தவிர மோடிக்கு எதிர்ப்பாக போகவே போகாது. இதை அவங்க புரிஞ்சுக்கணும். நான் இன்றைக்கி சொல்கிறாங்க, எனக்கு இன்விடேஷன் கொடுக்கல, எனக்கு கூட தான் கொடுக்கல, நான் யார், எனக்கு ஏன் கொடுக்கணும்? ஏதாவது கோவிலுக்கு வந்து நமக்கு இன்விடேஷன் கொடுப்பாங்களா? கோவில் கட்ட போகிறோன்னு நான் என்னால் முடிஞ்சால் நான் ஒரு 10 பைசா தரேன், 1 ரூபா தரேன், 1000 ரூபா தரேன், லட்ச ரூபா தரேன், கோடி ரூபா தரேன். ஆனால் இறைவன் விருப்பப்பட்டாதான் நம்ம கோடி ரூபாவை கூட அவர்கிட்ட சேர்க்க முடியும், இல்லாட்டா முடியாது. எனக்கு பெருமை, எப்போ கரை சேவைன்னு சொன்னாங்க அப்போவே நான் 100 செங்கலுக்கு உண்டான விஷயத்தை வாங்கி அந்த செங்கலையும் கொடுத்து அனுப்பிச்சவனா. ஸோ அந்த செங்கல் அந்த இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன துளி இருந்தால் கூட எனக்கு ஒரு சந்தோஷம். இது ஒரு பாக்கியம். கன்னடா போனபோது கன்னடாவில் முருகன் கோயில் கட்டும்போது அங்கே தரைத்தளம் போடுவதுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபுட்டுக்கு வந்து $10னாங்க. நான் $100 பணத்தை கொடுத்து இதில் 10 ஸ்கொயர் ஃபீட் அங்கே வேணால் போட்டுக்கோங்க சொல்லிட்டு வந்தேன். அவ்வளோதானே, என்ன இருக்குது? அதனால் நான் கனடாவில் இந்த 10 ஸ்கொயர் ஃபுட் என்னது இந்த கோயிலுக்கு போனால் நான் மாத்திரம்தான் இதில் நடக்கணும்னு சொல்ல முடியுமா?
இந்த கர சேவை அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல சார், அது வந்து அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்ன?
உள்ளான ஒரு கர சேவைங்கிற ஒரு அதுக்கு உண்டான சேவை அவ்வளோதான், அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன இருக்குது
ஆனா பாபர் மஸ்ஜித் இடிப்புக்கு பிறகு அது வேற ஒரு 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 சொல்லாடலே வந்து அர்த்தம் வேற மாதிரி கொள்ளப்படுது இல்லையா?
சார்? நான் எல்லாத்துக்கும் வேறு வேறு அர்த்தம் இருக்குது சார். எல்லாமே அண்ணாமலை கூட தான் சொன்னார், பல்லு படாமன்னு சொன்னார். அதுக்கு அவர் ஒரு அர்த்தம் சொல்கிறாரு, பசுமாட்டுக்கு சொல்கிற அர்த்தன்றாரு, பாக்கி பேர் 100 அர்த்தம்னு சொல்கிறாங்க. அப்புறம் அண்ணாமலை சொல்கிறாரு, அது என்ன சொன்னார் அவர், அது கிராமத்து பக்கம் வட்டார மொழிங்கிற. அப்போ கிராமத்து வட்டார மொழியை கிராமத்தில் பேசணும், அதையே வந்து பட்டணத்தில் பேசணும். கரை சேவைனா அந்த இந்து ஆன்மீகவாதிகளுக்கு தெரியும், அவ்வளோதான், சரியா போச்சு.
நாடெங்கும் இருக்கக்கூடிய இந்துக்கள் இந்த கோயிலுக்கு வந்து திருப்பதி மாதிரி வடக்குல வந்து இந்த கோயில் வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க.
ஏங்க ஏற்கனவே நம்ம அங்கே எவ்வளோ எவ்வளோ கோயில்கள் இருக்குது சார். மதுரா இருக்குது, எல்லாமே இருக்குது, எத்தனையோ கோயில்கள் இருக்குது. என் கைலாஷ் பத்ரிநாத்துக்கு எத்தனை பேர் பர்மிஷன் வாங்கி வெயிட் பண்ணி போகிறவங்கெல்லாம் இருக்காங்க. அதனால் அதை வந்து இது வந்து டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரியெல்லாம் பண்ணலை. இது ஒரு ஆன்மீக ஸ்தலம். அந்த ஆன்மீக ஸ்தலத்தை அந்த ஃபார்ச்சுனேட்டாக யோகி ஆதித்யநாத் வந்ததுனால, அவருக்கும் அந்த ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தனால அந்த இடம் மிகப்பெரிய லெவலில் வருது.
இப்போ நீங்க சொன்னீங்க இது அனைவருக்குமான ஸ்தலம், எல்லாரும் வாங்க அப்படின்னு சொன்னீங்க.
அயோத்தி அனைவருக்குமான இடம் தான். கோவில் வந்து யாருக்கு வேணுமோ அவங்க தான் போகணும்.
ஆனா கோயில் நம்பிக்கை இருக்கிறவங்க.
அயோத்திக்கு போயிட்டு அங்கே போய் ஊசி மணி பாசி மாலையெல்லாம் வாங்கிட்டு நான் கோயிலுக்கு போகலன்னா யார் என்ன பண்ண முடியும்? உன்னை வெளியில் விட மாட்டேன்னு சொல்ல போகிறாங்களா?
இப்ப காங்கிரஸ்ல வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, இது வந்து நாங்க வந்து எதிரானவங்க அல்ல, இந்த கோயிலுக்கு எதிரானவங்க அல்ல, நம்பிக்கை, நீங்க சொன்ன அதே பாயிண்ட்ல தான் வர்றாரு ஒரு நம்பிக்கை உள்ள மக்கள் வந்து போகக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு. திமுகவும் ஏகதேசம் அந்த ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்க.
ராகுல் காந்தியை நான் சந்தித்த போது அவர் என்னை கேட்டார், நீங்கள் என்ன கம்யூனிட்டினா, நான் வந்து சார் நான் ஹிந்து பிராமின் ஐயர் அப்படின்னா, I am also a Brahmin அப்படின்னு சந்தோஷமாக சொன்னார் என்கிட்ட. அவ்வளோதான். அவர் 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 நினைக்கிறார், இல்லை இல்லை நீங்கள் எப்படி பிராமின் ஆக முடியும், நீங்கள் எப்படி ஐயர் ஆக முடியும், இதெல்லாம் நான் கேட்க வேண்டாம். ஒருத்தர் சந்தோஷமாக சொல்கிறார், அவ்வளோதானே.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. அயோத்தி ராமன் வந்தான், எங்கள் அருந்தவ பயனும் வந்தான். பயமற்ற தேசம் என்னும் பண்பை பறைசாற்றி பாலன் நின்றான்.